இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம madurai யில இருக்கிற டவுன் ஹால் ரோடு தாங்க.
போல இல்லாம ஒரு
ஒரு தடவ ஒரு நார்த் இண்டியன் ஃபுட்டா ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டம்போது, "ஆவோஜி, ஆவோஜி" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் கூட்டிட்டு வந்தாங்க. அதுதாங்க punjabi restaurant. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டவுன் ஹால் ரோடு வழியா வந்தீங்கன்னா, கனரா பேங்க்குக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் தாங்க. மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. கீழ ரெண்டு ஷாப் இருக்கும். அது தான் அந்த ஸ்டெப்ஸ் வழியா வந்தீங்கனாலே மாடியில இருக்குங்க. நான் போனதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல குக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சர்வ் பண்றாங்க. இடம் பார்த்தீங்கனாலே ரொம்பவுமே சூப்பரா தான் இருந்துச்சு. எல்லாருமே வந்து உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு தான் டைனிங் குடுத்துருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. அதோட மெனு கார்டு பார்த்துட்டு, என்னடா ஏதாவது வித்தியாசமா ஏதாவது ட்ரை பண்ணுவோமா அப்படின்னு நெனச்சோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்ப தான் வரதுனால, என்ன மாரியான ஃபுட்டெல்லாம் இருக்கும்? எப்படி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாரி யோசனையில இருந்தோம். ஆனாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கார்லிக் பட்டர் நான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் ஸ்பெஷல் தாலி ரைஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டு வரத்துக்கு முன்னாடி ஒரு கிரீன் சட்னியில என்னமோ ஆனியன் போட்டு குடுத்துருந்தாங்க. அதுதான் ஏதோ சாப்பிட்றதுக்குன்னு நெனச்சு நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்துச்சு. அத வெறும் வெங்காயத்த வச்சு என் பையன் சாப்பிட்டுட்டு இருந்தான். அத விட என் ஹஸ்பண்ட் அத வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா தான் நாங்க ஆர்டர் பண்ணதே வந்துச்சுங்க. ஒரு பிளேட் ஃபுல்லா பன்னீர் பட்டர பார்த்த உடனே, ஆஹா! எப்படி இருந்துச்சு தெரியுமாங்க? நாங்க ஆர்டர் பண்ண கார்லிக் நானும் வந்துருச்சு. கண்ணு ஃபுல்லா அந்த பன்னீர் பட்டர்லயே தான் இருந்துச்சு. ஏன்னா, அந்த பட்டர் அப்படியே உருகி வர்றது பாருங்களேன், அவ்ளோ ஹீட்ல சுத்தி சீஸ் போட்டு, அது நடுவுல சென்டர் ஆஃப் the point மட்டும் பன்னீர போட்டிருந்தாங்க. நம்மலாம் சைட் டிஷ்க்கு இத்துணூண்டு பவுல்ல பார்த்துட்டு, இப்ப இவ்ளோ பெரிய பிளேட்ல பார்க்கும்போது அத மட்டுமே தான் பார்த்துட்டு இருந்தோம். சரி இந்த பக்கம் பார்த்தா garlic naan அதுக்குள்ள தீஞ்சு போன மாரி இருந்துச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட நைஸா அந்த பீஸ போட்டுட்டு, அடுத்து நல்ல பீஸ்லாம் எடுத்து நானும் என் பையனும் சாப்பிட்டோம். அவரு விடுவாரா? அதையே தூக்கி எங்க வாயில சேர்த்து என் பையனுக்கு முதல்ல டேஸ்ட் பண்ண குடுத்துட்டாரு. சரி நான் தப்பிச்சேன் அப்படின்னு பார்த்தா, அடுத்தது யாரு? பலிகடா நான் தான். எனக்கும் ஒரு வாய் ஊட்டி விட்டாரு. ஐயய்யோ! எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்ற மாரி பார்த்துட்டு இருந்தேன். ஆனா ரொம்பவுமே ஸ்வீட்டா இருந்துச்சு. அப்பதான் நெனச்சேன், இது ரொம்ப உரப்பு இல்லாம எல்லாருக்கும் ஏத்த மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. அதான் பஞ்சாபி ஸ்டைல் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. அதில உள்ள பன்னீர பார்த்தீங்கன்னா, அவ்ளோ பீஸ் போடுறேன் அவ்ளோ சாஃப்ட்டா இருக்குங்க. அப்படியே பீஸ் போடுறதுக்கு அவ்ளோ ஈஸியா இருந்துச்சு. அப்படியே ஒரு வாய் வச்சு அதோட கார்லிக்கோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த எல்லா ஃப்ளேவரும் சேர்ந்து அவ்ளோ சூப்பரா இருந்துச்சு. இதில முக்கியமா நான் சொல்லியே ஆகணும். அந்த கார்லிக் நான்ல ஸ்ப்ளிட் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, செம்ம லேயருங்க. இந்த மாரி சான்ஸே இல்ல. ஃபுல்லா அந்த கார்லிக்கோட பேஸ்ட்டு, மசாலா எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகி செம ஈஸியா இருந்துச்சு பிக்கிறதுக்கே. அவ்ளோ சூப்பரா இருந்துச்சு. அதில ஸ்பெஷல் ரைஸ்ல வந்து முதல்லயே வந்து ரெண்டு ரோட்டி குடுத்துட்டாங்க. இதில சைட் டிஷ்ஷா ரெண்டு dal makhani யும், பன்னீர் பட்டர் தான் திரும்ப குடுத்தாங்க. ஒரு கர்டு. அதுக்கப்புறமா தான் jeera rice அண்ட் papad வந்துச்சு. ஸோ இது எல்லாமே ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. வித்தியாசமாவும் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணும்போது. அது எல்லாமே நல்லா சூப்பரா எங்க நமக்கு புடிச்ச மாரி சாப்பிட்டாலும், அவங்களுடைய சிக்னேச்சர் ஃபுட் லஸ்ஸி ஆர்டர் பண்ணோங்க. அதுதாங்க இருக்கிறதுலயே அல்டிமேட்டா இருந்தது. அப்பாடி! அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வயிறும் ஃபுல்ஃபில் ஆன மாரியே ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டு, share பண்ணி, ரொம்பவுமே ஹேப்பியா என்ஜாய் பண்ணி பே பண்ணிட்டு, அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.